Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஆளுநரை கண்டித்தும் ஆளுநர் அத்துமீறலை கண்டிக்க தவறிய அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணியை கண்டித்து காஞ்சிபுரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆண்டின் முதல் தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. சட்டசபைக்கு வருகை தந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சபாநாயகர் அப்பாவு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பு தேசிய கீதம் பாட வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டுள்ளது. இதற்கு அதிருப்தி தெரிவித்து கூட்டம் தொடங்கிய சிறிது நேரத்தில் உரையாற்றாமல் சட்டசபையிலிருந்து ஆளுநர் ஆர் என் ரவி புறப்பட்டு சென்றார். இதனால் அவையில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. இதற்கு முதலமைச்சர் மு க stalin கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். மேலும் ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக அறிவித்திருந்தது. அதன்படி திமுக சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் எதிரே காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் காஞ்சிபுரம் மக்களவை உறுப்பினர் செல்வம் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஆளுநருக்கு எதிராகவும் ஆளுநர் அத்துமீறலை கேட்க மறந்த அதிமுக பாஜக கூட்டணியை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
எட்டப்பன் எடப்பாடி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு.
வெளியேறு.
தமிழர்களின் எதிரியே வெளியேறு.
தமிழர்களின் எதிரியே வெளியேறு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
விலகு. தமிழ் தாய் வாழ்த்தை வைத்த ஆர் எஸ் ரவியே பதவி விலகு.
ஆர் எஸ் ரவியே பதவி விலகு.
பலிக்காதே, பலிக்காது.